மேட்டிள மேதிகள் தளைவிடும் ஆயர்கள், மேட்டிள மேதிகள் தளைவிடும் ஆயர்கள், வேய்ங்குழல் ஓசையும் விடைமணி குரலும், வேய்ங்குழல் ஓசையும் விடைமணி குரலும், ஈட்டிய இசை திசை பரந்தன வயலுள், ஈட்டிய இசை திசை பரந்தன வயலுள், இரிந்தன சுரும்பினம் இலங்கையர் குலத்தை, இரிந்தன சுரும்பினம் இலங்கையர் குலத்தை, வாட்டிய வரிசிலை வானவர் ஏரே, வாட்டிய வரிசிலை வானவர் ஏரே, மாமுனி வேள்வியை காத்தவ பிரதம், மாமுனி வேள்வியை காத்தவ பிரதம், ஆட்டிய அடுதிரல் அயோத்தியம் அரசே, ஆட்டிய அடுதிரல் அயோத்தியம் அரசே, அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே, அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால், துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே, திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே, என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும், என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும், எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி, ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து, பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில், பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில், ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல், தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல், வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும், வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும், மார்கழி நீராட மகிழ்ந்தெலோரெம்பாவாய், மார்கழி நீராட மகிழ்ந்தெலோரெம்பாவாய், ஆழிமழை கண்ணா. ஒள்நித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ, ஒள்நித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ, வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ, வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ, எண்ணிக்கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும், எண்ணிக்கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும், கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே, கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே, விண்ணுக்கொரு மருந்தை வேத விழு பொருளை, விண்ணுக்கொரு மருந்தை வேத விழு பொருளை, கண்ணுக்கினி யானை பாடி கசிந்து உள்ளம், கண்ணுக்கினி யானை பாடி கசிந்து உள்ளம், உள்நெக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து, உள்நெக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து, எண்ணி குறையில துயிலேரோ எம்பாவாய், எண்ணி குறையில துயிலேரோ எம்பாவாய், ஒள்நித்தில நகையாய்.